திருவிழாக்கள் இக்கால தேவைகள். மறந்து போன சொந்தங்களின் பெயரை நினைவுபடுத்த தேவை ஒரு திருவிழா. ஆரோக்கியத்திற்காக கடைபிடித்த சடங்குகளை மீட்டெடுக்க தேவை ஒரு திருவிழா. கடவுளின் பெயரால் கட்டமைக்கப்பட்ட ஒழுங்குகளை கட்டி எழுப்ப தேவை ஒரு திருவிழா. திருவிழாக்கள் இன்றைய கட்டாய தேவைகள்.
திருவிழாக்கள் கொண்டாட்டத்தின் முகவரிகள், மகிழ்ச்சியின் அடையாளங்கள், வறண்ட வாழ்வில் ஒரு வடிகால்கள். திருவிழாக்கள் சிலருக்கு விரல் மீறிய வீக்கங்கள். திருவிழாக்கள் பலருக்கு விரலே இல்லாத ஏக்கங்கள். நேற்றைய திருவிழாக்கள் ஊர்கூடி தேரிழுக்கும் ஒற்றுமை உற்சவங்கள். இன்றைய திருவிழாக்கள் பேர் புரியாத நடிகையின் பேட்டிக்காய் தொலைக்காட்சியில் தொலைந்த உபத்திரவங்கள். பகிர்தலில்லா திருவிழாக்கள் பகலில் திணறும் பால்நிலாக்கள். கலந்து மகிழா திருவிழாக்கள் கடலில் தொலைத்த கடுகு விதைகள். மதங்கள் இணைந்த திருவிழாக்கள் மனிதம் தழைக்கும் மந்திரங்கள். மனங்கள் கலந்த திருவிழாக்கள் முக்கனிகள் கலந்த பழரசங்கள். திருவிழாக்கள் வாழ்வெனும் தேரை வடம்பிடிக்கும் கரங்கள். திருவிழாக்கள் உறவுகளையும் நட்புகளையும் இறுக்கிடும் கட்டுகள். திருவிழா தின்பண்டங்கள் வயிற்றின் நெரிசல்கள், மனதின் மகிழ்ச்சிகள். மனிதம் தொலைத்த இயந்திர வாழ்வை திருவிழாக்கள் மீட்கட்டும். மரத்த இதயத்தின் மரணத்தை திருவிழாக்கள் உயிர்ப்பிக்கட்டும்.